அனைவருக்கும் வணக்கம். குரு பார்வையின் மகிமைகள் எப்படி என்பதை இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் எத்தனை கிரகங்கள் கெட்டிருந்தாலும் கூட, பகை நீசத்தன்மை அடைந்திருந்தாலும் கூட, ஒரு வலுப்பெற்ற குருவின் பார்வை அந்த குற்றத்தை அப்படியே போக்கும். அதான் குருவினுடைய அந்த வீட்டோ பவர் என்று சொல்கிறோம். எனவே ஒரு ஜாதகத்தில் குருவின் பார்வையில் நிறைய கிரகங்கள் வருவது, குருவின் தொடர்பில் நிறைய கிரகங்கள் வருவது அந்த ஜாதகம் யோக ஜாதகமே. மேலும் அந்த குரு அந்த குறிப்பிட்ட லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் கூடுதல் நன்மைகளை தருவார். ஏனென்றால் அவர் 6, 8ஆம் அதிபதியாகிவிட்டு ராகு கேதுக்களின் பார்வையில் அவர் பார்த்தேனால் ராகு கேதுக்களும் கெடுபலன்களை செய்வார்கள். இந்த அமைப்பில் குரு யோகாதிபதியாகி வலுப்பெற்று பார்க்கும் பாவகங்களும் அந்த கிரகங்களும் மிகுந்த நல்ல பயன்களை செய்யும் என்பதற்கு ஒரு உதாரண ஜாதகமாக இந்த ஜாதகத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கிரகம் பகை அடைந்திருந்தாலும், நீசம் அடைந்திருந்தாலும், பாபத்துவமாக இருந்தாலும் அத்தனை குறைகளையும் போக்கும் வல்லமை பெற்றது இந்த குரு பகவானின் மகிமையான பார்வைதான். சரி, இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 16/3/2008 9:05 AM அளவில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகர் பிறந்தது மேச லக்னம், மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம். லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய், 5ஆம் இடத்தில் சனி கேது, 9ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன் ராகு, 12இல் சந்திரன். ஒரு ஜாதகம் யோக ஜாதகம் என்று எடுத்தாலே அந்த ஜாதகத்தில் லக்னத்தையோ லக்னாதிபதியோ குறைஞ்சபட்சம் ராசியாவது குரு பார்த்திருப்பார். அதுதான் யோக ஜாதகம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் இருக்கிற குரு லக்னத்தையும் பார்க்கிறார், லக்னாதிபதியும் பார்க்கிறார், ராசியும் பார்க்கிறார். அதாவது இங்கே சந்திரனின் பார்வை, சந்திரனும் குருவும் ஒருவருக்கொருவர் கேந்திரம் சமா சுத்தமாக பார்த்து கொண்டு கஜகேசரி யோக அமைப்பில் இருக்கிறார்கள். இது நல்ல கஜகேசரி யோகம். ஏனென்றால் சந்திரனும் குருவும் ஆதிபத்திய ரீதியாக நல்லவர்களாவார். மேலும் பாகிஸ்தானத்திலே குரு ஆட்சி பெற்றிருப்பது ஒரு மேன்மையான அமைப்பு. 1, 5, 9ஆம் பாவகங்கள் வலுப்பெற்றிருப்பது நல்ல அமைப்பு. இங்கு 5ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் அவர் கேதுவுடன் 7 டிகிரியில் இணைந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். இங்கே டிகிரி அடிப்படையில் குருவின் பார்வை இல்லை என்று நமக்கு தோன்றலாம். ஆனால் நீசத்தின் முனையில் நீசத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கும் குருவிற்கு வளர்பிறை சந்திரனின் பார்வையை வாங்கியதால் குரு மிகுந்த ஒளித்தன்மை பெறுகிறார். இதில் தான் நீங்கள் நிறைய சூட்சமங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே குரு நீசத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். டிகிரி அடிப்படையில் சனி கேதுவுக்கு பார்வை இல்லை என்று அறியக்கூடாது. அதாவது தனது ஒளித்திறனை இழந்து கொண்டே போகின்ற குரு வளர்பிறை சந்திரனின் பார்வையால் வளர்பிறை சந்திரனை குருவை வளர்பிறை சந்திரன் ஒரே டிகிரியில் பார்க்கிறார். வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருப்பதால் இந்த குரு அதாவது அதிக ஒளித்தன்மை பெற்று மூலத்திரிகோண வலு பெற்று லக்னத்தையும் லக்னாதிபதியும் ராசியும் சனி கேது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 இடங்களுக்கும் லக்னத்துக்கும் குரு பார்வை, லக்னாதிபதிக்கும் குரு பார்வை, ராசிக்கும் குரு பார்வை, சனி கேதுவுக்கும் குரு பார்வை. இரண்டாவதாக சூரியன் ஆட்சி பெற்ற குருவின் வீட்டில் இருக்கிறார்.
மேலும் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பகை கிரகங்கள் ஒருவருக்கொருவர் கேந்திரங்களாகவும் நட்பு கிரகங்கள் ஒருவருக்கொருவர் கேந்திரங்களாகவும் இருக்கிறார்கள். சந்திரனும் செவ்வாயும் குருவும் மூவரும் ஒருவருக்கொருவர் கேந்திரம், ஒருவரை ஒருவர் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். சனி, புதன், சுக்கிரன் இவர்கள் மூவரும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். இங்கே சனி பாபத்துவமாக ஐந்தாம் இடத்தில் அமர்ந்தாலும் அவர் கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையை பெற்றிருப்பதால் இந்த சனியின் தசையும் கெடுதல் செய்யாது, மாறாக சனியின் பார்வையும் கெடுதல் செய்யாது. இப்படித்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே குருவின் பார்வை என்பது குரு எங்கே பகை நிலையிலிருந்து பார்க்கிறாரா, நட்பு நிலையிலிருந்து பார்க்கிறாரா, ஆட்சி நிலையிலிருந்து பார்க்கிறாரா, மூலத்திரிகோண வலுவிலிருந்து பார்க்கிறாரா, மேலும் உச்ச நிலையில் இருந்து பார்க்கிறாரா, குருவிற்கு பார்வைத்திறன் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை கணிப்பதில் தான் நம் ஜோதிடத்தின் மேன்மை அடங்கியிருக்கிறது. இதைத்தான் நாம் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்கிறோம். அந்த குருவே ஒரு ஜாதகத்தில் கெட்டிருக்கும் போது, உதாரணமாக குரு சனியுடன் மிக நெருங்கி ராகுவுடன் மிகவும் நெருங்கி இணைந்து கெடும் பொழுது அதுதான் குரு சண்டால யோகம் என்று சொல்கிறோம். அப்படி இணையும் போது குருவே பங்கப்பட்டு விட்டால் அந்த ஜாதகம் யோக ஜாதகமாக இருக்காது. அதனால நாம் பழமொழியாக குரு பலம் இல்லைன்னா ஒரு பலன் இல்லை அப்படின்னு சொல்றதா இந்த காலத்துல அது ஒரு மாதிரியாக பிரிச்சு குரு பலம் அல்ல, அந்த வல்ல அந்த பலம் கோச்சாரத்தில் குரு அல்ல அப்படி இப்படின்னு நாம் சொல்லிக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இயற்கை சுபரான குரு எந்த நிலையிலும் கெடக்கூடாது. அவர் கெடாமல் நிறைய கிரகங்கள் அவரின் தொடர்பில் இருக்கும்போது அந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதகமே. அதைத்தான் நாம் இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் இந்த ஜாதகத்தில் சூரியன் 12இல் மறைந்தாலும் சூரியனும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரங்களாகி குருவும் சூரியனும் கேந்திரம் பெற்று நட்பு கிரகங்கள் யோகாதிபதிகள் ஒருவருக்கொருவர் கேந்திரம் பெற்றும் அவயோக கிரகங்கள் ஒருவருக்கொருவர் கேந்திரம் பெற்றும் இருப்பது இந்த ஜாதகத்தில் மிகுந்த யோகம் செய்யும் அமைப்பாகும். மேலும் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் குருவின் மூலத்திரிகோண பார்வையில் இருப்பதால், மூலத்திரிகோண வலுப்பெற்ற குரு வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருப்பதால் தனது நீசத்தை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற தனது நிலையை மாற்றி மூலத்திரிகோண வலுப்பெற்று 4 கிரகங்களை பார்க்கிறார், லக்ன பாவகத்தையும் பார்க்கிறார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதகமே. மேலும் அங்கே செவ்வாய் பார்த்தீர்கள் என்றால் வளர்பிறை சந்திரனுடன் இணைந்து குருவின் பார்வையில் இருப்பதால் மூன்றாம் இடம் அதிக வலுப்பெறுகிறது. மேலும் செவ்வாயும் அதிக சுபத்தன்மை அடைகிறார். செவ்வாய் அதிக சுபத்தன்மை அடைந்த காரணத்தால் இந்த ஜாதகர் அதாவது பயாலஜி மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் படிப்பார். மேலும் மூன்றாம் பாவத்தில் செவ்வாய் தனிச்சிருந்தால் தான் காரக பாவனாஸ்தி பகை பெற்றிருந்தார். இங்கே வளர்பிறை சந்திரனுடன் இணைந்து குருவின் பார்வையில் இருப்பதால் நல்ல இளைய சகோதரன் இருப்பான் என்பதை இந்த ஜாதகம் உறுதி செய்கிறது. எனவே ஒரு ஜாதகத்தில் குருவின் பார்வை நினைக்கும் போது இங்கே செவ்வாய்க்கும் குருவுக்கும் டிகிரி வைஸ் 13 டிகிரி இருக்கிறது, எப்படி பார்ப்பார் என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. குரு அங்கே ஸ்தான பலத்தில் எப்படி இருக்கிறார்? ஆட்சி உச்ச நிலையில் இருக்கிறாரா அல்லது பகை நீச நிலையில் இருக்கிறாரா, நீசத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறாரா, நீசத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் அந்த குரு பகவான் வலிமை பெற்றிருக்கிறாரா, முழு பார்வைத்துடன் இருக்கிறாரா என்பதையெல்லாம் நீங்கள் கணக்கிட்டு தான் அந்த குரு எத்தகைய பலன்களை பார்வை எத்தகைய பலன்களை செய்யும் என்று கணக்க வேண்டும். இங்கே மூலத்திரிகோண வலுவில் மிக அம்சமாக அமர்ந்து வளர்பிறை சந்திரனின் பார்வை வாங்கிய குரு பார்க்கும் பாவங்களும் கிரகங்களும் வலுவடையும் என்பதற்கிணங்க இங்கே லக்ன பாவகம் மிகுந்த ஒளித்தன்மை பெறுகிறது. லக்னாதிபதி ராசி ஒளித்தன்மை பெறுகிறார்கள். ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பாபத்துவமான சனி சிம்மத்தில் இருக்கும்போது கடுமையான பாபத்துவ நிலையை அடைவார். அந்த நிலையை மாற்றி மிகுந்த நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவானுடைய பார்வை தருகிறது என்பதை நாம் மறுக்க இயலாது. எனவே எந்த ஒரு ஜாதகத்திலும் குரு எத்தகைய பார்வைத்தன்மையுடன் இருக்கிறார், குரு எந்தெந்த கிரகங்களை பார்க்கிறார் என்பதை டிகிரி வைஸாக நாம் ஆராயும் போது மிக நுணுக்கமான பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.